S T V Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் புரட்டாசி மாதத்தின் பலன்கள், புரட்டாசி மாதத்தில் என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் என்பது ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய மாதமாகவே இருக்கிறது. ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதம் ஆரம்பித்ததே ஏகாதசியில் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆக ஆரம்பமும் ஏகாதசி, இந்த மாதம் முடிவும் ஏகாதசிலேயே முடிகிறது. அதான் இந்த இந்த மாதத்தினுடைய தனி ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, கோவிந்தான்ற நாமத்துக்கு ரொம்ப விசேஷமான மாதம். கோவிந்தேதி சமாபாகியே கிருஷ்ணேதி ச புனப்புனஹ மனசா திந்தையா மாச தேவம் நாராயணம் பிரபும் அப்படின்னு திரௌபதி சொன்னான். ஆண்டாள் நாச்சியாரும் கூட்டிலிருந்து எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறதுன்னு ஆண்டாள் நாச்சியாரும் பாடுறான். இந்த கோவிந்தான்ற நாமத்தை முதல் முதல்ல சொன்னது திரௌபதி நமக்கு சொல்லி கொடுத்தோம். இன்றளவும் அது நடந்து துவா துவாபர யுகத்தில் இன்றளவும் நமக்கு இந்த கோவிந்தான்ற நாமம், கோக்களை ரட்சிச்சவனே என்ற நாமம் நமக்கு தென்படுறது. இந்த மாதமே விரதத்துக்கான மாதம்னு சொல்லணும். இந்த மாதத்தில் பல சிறப்புகள் உண்டு. பெருமாள் மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்னால் கூட இந்த மாதம் பார்த்தேன்னா நிறைய பண்டிகை உள்ள மாதமாகவே இருக்குது. முதல்ல மகாலய அமாவாசைன்றது பித்ருக்களுக்கான மாதமாக இருக்கிறது. ஆஷாட்யாதி பஞ்சமஹா அபரபக்ஷே கன்யாம் கதே சவித்தரின்னு இந்த மாதத்தில் மகாலய பட்சம். அடுத்தது பெண்களுக்கே உரித்தான இந்த நவராத்திரி உற்சவம் மூணு ரூபமாக தயார் இருக்கான்னு சொல்கிறான். புராணங்கள்லேயும் இதை பற்றி சொல்கிறது, ஆகமங்களும் இதை பற்றி சொல்கிறது. தன்னுடைய சத்துவகுணம், ரஜோகுணம், தபோகுணம்னு மூணு குணத்தையும் த காண்பிச்சு தாயார் விரதம் அனுஷ்டிச்சு தன்னுடைய எல்லாரோட கிரகத்துலேயும் தாயார் ஏழ்றா. எப்படி ஏழ்றா அப்படின்னா, ஒரு கன்னி பொண்ணாகவும் வருவா, தம்பதியாகவும் வருவா, சுமங்கலியாகவும் வருவா. அதனால தான் அந்த நவராத்திரியில் எல்லாருக்கும் இந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறது, தாம்பூலம் வச்சு கொடுக்குற பழக்கத்தை வச்சுருக்கோம். ஒவ்வொரு கிரகத்துலேயும் தாயார் வந்து பார்க்கறா, உங்கள் ஆகம் எப்படி இருக்குது, கோலம் போட்டிருக்கா, விளக்கேற்றிருக்கா, நல்ல கந்தத்தோடு ஆகம் இருக்கா, நான் பிரவேசிக்கலாமான்னு சொல்லி தாயார் உள்ளே வர நாட்கள் இந்த ஒன்பது நாட்களும். அடுத்தது குழந்தைகளுக்கு படிப்புக்கான நாள் எது? விஜயதசமி. இந்த விஜயதசமி அன்னைக்கு எல்லாரும் தன்னுடைய குழந்தைகளை படிப்புகளை சேர்ப்பா. அன்றைக்கி தான் முதல் முதல்ல சில விதங்கள்லாம் ஆரம்பிப்பா, குழந்தைகளுக்கான படிப்புகள்லாம் ஆரம்பிப்பா. மேலும் இந்த மாதமே பித்திருக்களுக்கான மாதமாகவும் இருக்குன்னு மகாலய அமாவாசை நம்ம சொன்னோம். இந்த மாதம் கலவு வெங்கட நாயகான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீனிவாசருடைய பிரம்மோற்சவாதிகள் மாதமும் கூட. இரண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருவுன்ற அட்சரத்தோடு முன்னாடி சேர்ப்போம். ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். அந்த புரட்டாசி திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். வேதாந்த தேசிகரும் அவதரித்த நாள், ஆச்சாரியன் அவதரித்த நாள்.
இப்படி இந்த மாதம் முழுக்க நமக்கு விரதம் அனுஷ்டிக்கிற நாளாகவும், அதாவது பெரியோர்கள் பித்ருக்கள் விரதம் அனுஷ்டிக்கிற நாளாகவும், ரெண்டாவது பெண்கள் விரதம் அனுஷ்டிக்கிற நாளாகவும், குழந்தைகளுக்கு படிப்பு அது ஆரம்பிக்கக்கூடிய விஜயதசமி நாளாகவும், பிறகு ஃபார்ச்சுனேட்டாகவே இந்த மாதம் நமக்கு புற முதல் புரட்டாசி ஒன்றாந்தேதி ஏகாதசியாகவும் முடிவும் ஏகாதசியாகவும் அமையிறது. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்கள் சில மாம்சங்களையும் உண்ணாதவா மாம்சங்கள் உண்ணாமல் இருந்து இந்த முப்பது நாளும் விரதம் அனுஷ்டிக்கிறவா இருப்பாள். பொதுவாக ஒரு சில காலங்கள் மட்டும் ஒரு சில பேர் விரதம் அனுஷ்டிப்பா. ஆனால் இந்த மாதத்தில் அனைத்து ஜனங்களும் விரதம் அனுஷ்டித்து இந்த மாதத்தை கொண்டாடுறா. இந்த புரட்டாசி மாதம்னு வந்துட்டாலே நமக்கு ரெண்டு விஷயம். ஒன்று கோவிந்தான்ற நாமம், இரண்டாவது பித்திருக்களுக்கான நாள், மூன்றாவது பெண்கள் கொண்டாடும்படிய நவராத்திரி. இப்படி இந்த மாதம் நமக்கு ரொம்ப சிறப்பாக அமைகிறது. எல்லா ஜனங்களும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை, இந்த நாலு சனிக்கிழமை அஞ்சு சனிக்கிழமை வரும். அந்த நாட்களில் குறிப்பாக சக்கரத்தாழ்வாருடைய ஒரு வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம். துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் பண்ணக்கூடிய பெருமாளுடைய ஹிருதயம் தான் சக்கரத்தாழ்வார். சுசங்கல்ப கலாகல்பைகி ஆயுதைகி ஆயுதைஸ்தவம் அப்படிம்பா. இந்த நாலு சனிக்கிழமையும் ஒரு சில கோயில்களுக்கு பெருமாள் சன்னதிக்கு போகிற வழக்கம் வச்சுருப்பா. ஆனால் குறிப்பாக சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு சென்று சக்கரத்தாழ்வாருடைய அனுகிரகத்தை பெற்று இந்த விரதமெல்லாம் நமக்கு ரட்சித்து கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சக்கரத்தாழ்வார் தான் நமக்கு ரட்சித்து கொடுப்பார். தோஷானாம் ஹரணாயாஸ்து சதா சிம்ஹாகிருத்தின் மம, தோஷபாபங்கள்லாம் நீக்கி நமக்கு ரிசம்மன் போக்கி கொடுக்குறார். சர்வத்திர ரக்ஷணாயாஸ்து சதா சக்கராகிருத்தின் மம, இந்த தோஷ பாபங்கள்லாம் நீங்கி நமக்கு ரட்சிக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு என்பது இந்த புரட்டாசியுடைய சனிக்கிழமைகளில் நாம் செய்தோமே ஆகில் நமக்கு எல்லா விதமான அனுகிரகமும் சக்கரத்தாழ்வார் செய்கிறார், தாயார் செய்கிறார், நம்ம பித்ருக்களும் நமக்கு செய்கிறார். நம்ம பித்ருக்கள் தான் நமக்கு பிள்ளைகளாக பிறக்கிறா அப்படின்னு நம்மளுடைய சனாதன தர்மத்தோட ஐதீகம். அந்த பித்ரு காரியத்தை மகாபரணி என்றோ ஜென்மாஷ்டமி என்றோ இந்த பதினஞ்சு நாள் மகாலயத்தில் நம்ம செய்தோமே ஆகில் நம்மளோட பித்ருக்கள் நமக்கு ரட்சித்து அவாளே நல்ல குழந்தைகளாகவும் நமக்கு பிறக்கிறா அப்படின்றது நம்ம சனாதனத்தின் ஐதீகம். நவராத்திரி, விஜயதசமி, புரட்டாசி சனிக்கிழமை, இப்பேற்பட்ட வைபவமுடைய புரட்டாசி சனிக்க புரட்டாசி மாதத்தில் நாம் இன்றைக்கி பிரவேசிக்கிறோம். எல்லா ஜனங்களும் எந்த கோயிலுக்கு போய் தன்னுடைய வழிபாடு நடத்தி நம்மளுடைய குழந்தைகள் சந்ததிகள் எல்லாருக்கும் நல்ல கதி அடையணும் என்றும், எல்லாருக்கும் நல்ல புண்ணிய ப பலன்கள் சேரணும் என்றும், நம்ம பித்ருக்களும் நல்ல கதி அடைஞ்சு நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கணும்னு நம்ம பிரார்த்திக்க வேண்டியது. எல்லாரும் இந்த புரட்டாசி மாதத்தை வழிபட்டு பெருமாளுடையும் சக்கரத்தாவோடும் பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு பிரார்த்திக்கிறோம்.